இப்தாவின் மகள். இன்றைய முதல் வாசகத்தில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. இப்தா என்ற ஒரு அரசன், அவர் படையெடுத்துச் செல்கின்றார் எதிரி நாட்டின் மீது. அப்படி அந்த போரில் வென்றுவிட்டால் நிச்சயமாக எனக்கு எதிர்கொண்டு வரக்கூடிய முதல் மனிதரை நான் ஆண்டவருக்கு காணிக்கையாக செலுத்துவேன் என்று. ஆனால் அவருக்கு எதிர்கொண்டு வந்தது யார் என்று கேட்டால் அவரது மகள். அப்படி இருந்தும் கூட தனது மகளை தான் வேண்டியதற்கு இணங்க கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றார். இந்த நிகழ்ச்சி அந்த நேரத்தில் அங்கு மட்டும்தான் நடந்ததா, இது என்ன முதல் நிகழ்ச்சியா என்று கேட்டால் அப்படி அல்ல. வேறு விதத்தில் பெற்றோர்கள் தாங்கள் பெற்றெடுத்த மகன்களை மகள்களை காணிக்கையாக செலுத்துவது என்பது வாடிக்கையாக இருந்திருக்கிறது என்பதை பைபிளில் நாம் காணலாம். நல்ல ஒரு உதாரணம், எல்கானா அண்ணா, இந்த இருவரும் தம்பதியர். இவர்களுக்கு நீண்ட நாட்கள் குழந்தைகள் இல்லை. ஆனால் அண்ணா அழுது வேண்டிய பொழுது அவரின் கூக்குரலை கடவுள் கேட்டு அவருக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்தார். அதுதான் இறைவாக்கினர் சாமுவேல். அவர் என்ன செய்தார்? சாமுவேலுக்கு 3 வயதாக இருந்த பொழுதே கொண்டு போய் அவரை கோவிலில் காணிக்கையாக கொடுத்து விட்டார். தான் வேண்டியபடியே அவரும் கடவுளுக்கு ஏற்ற குழந்தையாக வளர்ந்தார். அதே போல மரியாவை பாருங்கள். அன்னை மரியா தான் பெற்றெடுத்த ஒரே மகனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவருக்கென்று காணிக்கையாக கொடுத்தார். அந்த காணிக்கை எந்த அளவிற்கு சென்றது என்று கேட்டால் அவர் சிலுவையில் தொங்கி உயிர் விடும் அளவுக்கு சென்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த 3 பேரின் வாழ்க்கை ஆண்டவருக்கு பெற்றோர்கள் காணிக்கையாக தங்களது குழந்தைகளை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி எதை சுட்டிக்காட்டுகிறது தெரியுமா? தாங்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகளை கடவுளின் பணிக்காகவே அர்ப்பணிக்க நான் கொடுத்து விடுகின்றேன் என்ற பெற்றோரின் உயர்ந்த மனப்பான்மையை காட்டுகின்றது. அப்படித்தான் பெற்றோர்கள் தானமாக கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை குருத்துவ திருநிலைப்பாட்டின் போதும் காண்கின்றோம், துறவற வார்த்தை பாட்டின் போதும் காண்கின்றோம். என்ன செய்கின்றார்கள்? தாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளை அழைத்து கொண்டு போய் ஆயரின் கைகளில் கொடுத்து, இது இனிமேல் கடவுளுக்கு சொந்தமான குழந்தை என்று அர்ப்பணித்து விட்டு வருகின்றார்கள். இந்த காணிக்கையும் அர்ப்பணமும் பெற்றோர்களால் செய்யப்படுவதால் தான் குருக்களும் துறவரத்தாரும் இந்த உலகத்தில் இன்று வரை நீடித்திருக்கிறார்கள் என்பது நமக்கு கடவுள் சொல்லக்கூடிய செய்தி. பெற்றோர்களே, நீங்களும் உங்கள் குழந்தைகளை கடவுளின் பணிக்கென அர்ப்பணிக்க இப்தாவின் வாழ்விலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.